அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்கள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் அறுபத்தி ஒன்பது. வல்ல முயலகன் மீது ஊன்றிய திருப்பாதம் வளைந்தோரை தூக்கும் பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல் அறுபத்தி ஒன்பது. அதனுடைய உரை விளக்கம். எல்லாம் அல்ல கடவுள் ஆற்றல் முற்றும் ஆன்ம சிற்று அணுவிலே புதையுற்று பிரிவுற்று இருக்கின்றது. அதன் அருள் செயலால் தான் மேற்பிறவிகள் வந்து கொண்டு இருக்கின்றன என நாம் உணரப்பட்டோம். அப்போது அருள் உண்மையை அறியாது அதனை ஆணவ மலமாக கருதி அதுவே உடல் பிரிவிகளுக்கு பிறவிகளுக்கு காரணம் என்றும் எண்ணி அம்மல நீக்கத்தால் மேற்பிறவி ஏற்படாமல் இருப்பதே முக்தி முடிவாய் கண்டு அடங்கினர். அந்த ஒடுக்கத்தில் மறைந்தவர்களுக்கு தனி வாழ்வு அற்று இன்ப அனுபவத்திற்கு இடமில்லாதது. ஆதலின் அவ் இறை இன்ப அனுபவ வாழ்வு பெறுவதற்கு பக்குவ ஞான மனித பிறவி அடைந்தாக வேண்டும் என்ற நிலை ஏற்படுவதால் ஆண்டவர் ஆணைப்படி மேற்பிறப்பு வழங்கப்பட நேருகின்றது. ஆகவே முக்தி முடிவு ஒரு ஆன்மாவுக்கு முடிவானதாக அமையவில்லை. நிறையருள் அனுபவத்தோடு வாழ ஆண்டவரை வெளி உரு அருள் உருவாகி மரணமில்லா விளங்கச் செய்து விடுகின்றது. இப்போது இங்கு ஆணவ மாய கண்ம மலம் உண்மையிலே ஆன்மாவில் அகம் ஊன்றி அருளடியும் புறம் செயல்படுகின்ற திருவடியாம். ஆன்மாதான் முயலுகன் அருட்பெரும் ஜோதி சக்தியே.